அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போதுங்கிறத தெளிவாவும் பிரிவாகவும் பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை பாதங்கள் பாதங்கள் சுவாதி விசாகம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி சுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு மாத துவக்கத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கரன் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கேந்திரத்துல சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில விசேஷமான அமைப்பு தான் எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும் சிந்தனை தெளிவ கொடுக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற ஒரு கான்பிடென்ட் இந்த காலகட்டத்துல பிறக்கும் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல குழந்தைகளுடைய எதிர்காலம் சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு ஒரு பய உணர்வை ஏற்படுத்தும் குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தும் குழந்தைகள் பற்றின ஒரு மனக்கவலை இந்த காலகட்டத்துல சற்று கூடுதலாவே ஏற்படுத்தும் உங்களுக்குமே அதீத சிந்தனைகள் காரணமா மனக்குழப்பம் ஒரு சில நேரங்கள்ல ஏற்படும் மன அமைதி சற்று கிடக்கும் கூடிய அமைப்பு குடிக்கும் எல்லாம் இருந்தும் நமக்கு ஏதோ சரியில்லையோ நமக்கு மட்டும் ஏதோ பிரச்சனை நடக்குதோ இந்த மாதிரியான ஒரு உறுத்தல்கள் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு சற்று தடை தாமதத்தை இந்த ஐந்தாம் இடத்து ராகு ஏற்படுத்தும் காதல் உறவுல இருக்கவங்க காதலிக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை மனஸ்தாபங்களை காதலர்களுக்குள்ளேயே தொந்தரவுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் பூர்வீகம் சார்ந்த வகையில ஏதாவது ஸ்டெப் எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது பாக பிரிவினை சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த பீரியட்ல போக வேண்டாம் பூர்வீகம் சம்பந்தமா புதிய முடிவுகள் எடுக்கும் போது நிதானம் கவனம் அவசியம் தேவைப்படும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களும் இந்த காலகட்டத்துல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது ஆனாலுமே ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு இருக்கும் ஏன்னா ராகு மருத்துவ செலவுகளை கொடுத்து மருத்துவ முயற்சிகளை மேற்கொண்டு அதன் பிறகு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவார் இந்த ஐந்தாம் இடத்து குரு பார்க்கும் காரணத்தினால இப்போதைக்கு சொன்ன அனைத்து ஒரு ரிலீஃப் முடிவுங்கிறது நிச்சயமா கிடைக்கும் உதாரணத்துக்கு காதல் வாழ்க்கை சார்ந்த விஷயம் குழந்தைகளுடைய எதிர்காலம் குழந்தைகளுடைய படிப்பு குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயம் பதவி உயர்வு சார்ந்த விஷயம் மனக்குழப்பம் சார்ந்த விஷயம் பூர்வீகம் சார்ந்த விஷயம் இது எல்லாத்திலயுமே சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலுமே குருவுடைய பார்வை அதை நிவர்த்தி செய்யும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஆரம்பத்துல தடங்கல்கள் வந்தாலுமே எண்ட் ஆஃப் த ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் ஆறாம் தனிச்ச நிலையில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் இது விசேஷமான அமைப்பு தான் உபஜயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது உங்களுக்கு யோகமான காலகட்டம்னே சொல்லணும் நீண்ட காலமா உங்களுக்கு தொந்தரவு தந்த எதிரிகள் இப்போ

காலகட்டத்துல பிறக்கும் நீண்ட காலமாக இருந்த நோய் தாக்கத்திலிருந்தும் ஒரு விடுதலை இந்த காலகட்டத்துல நிச்சயமாக நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் ஏழுல சுக்கரன் திருமணம் சார்ந்த வகையில் புதிய ஸ்டெப் எடுக்கிறவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம் திருமணம் சார்ந்த என்ன ஓட்டங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் நமக்கு ஏன் இவ்வளவு நாள கல்யாணம் ஆகல வங்களுக்கு கல்யாணம் ஆகுது நமக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கு அப்படிங்கிற ஒரு மனக்கவலையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கும் திருமணம் சார்ந்த புதிய ஸ்டெப் எடுக்கிறதுக்கும் இது சாதகமான காலகட்டம் தான் கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் ஆனாலுமே அஷ்டமாதிபதி கலத்திரஸ்தானத்துக்கு வந்த மறந்த இந்த காலகட்டத்துல மனைவியுடைய கணவனுடைய அதாவது உங்க வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல சற்று பின்னடைவு உண்டாகலாம் அதனால வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்திலும் மனநலத்திலும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில நல்லது பாத முற்பாதியில சூரியன் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் புதனும் இங்க அஷ்டமஸ்தானத்துல ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் ஆல்வேஸ் இந்த சூரியன் லாபஸ்தானாதிபதி அதாவது மூத்த சகோதர ஸ்தானாதிபதி இந்த சூரியன் தான் அப்போ மூத்த சகோதர உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும் மூத்த சகோதர உறவோட ஏதாவது மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தலாம்ங்கிறதுனால மூத்த சகோதர உறவுகளோட விட்டு கொடுத்து செல்வது இந்த பீரியட்ல நல்லது ஆனாலுமே ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற புதனோட இணைந்து புதாதித்ய யோக நிலையிலையும் அதே மாதிரி குருவோட இணைந்து சிவராஜ யோக நிலையிலையும் சஞ்சாரம் செய்யறது விசேஷமான அமைப்பு ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எந்த முடிவாக இருந்தாலும் நீங்க துணிஞ்சு எடுக்கலாம் லாபாதிபதி இருக்கிறது அவ்வளோ யோகமான அமைப்பு லாபங்களை பெருக்க வைக்கும் வீட்டுல சுபகாரியங்கள் செய்ய வைக்கும் புதிய நகைகள் ஆபரணங்கள் வாங்க வைக்கும் தந்தை வழியில அனுகூலம் காணக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும் ஆனாலும் ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தந்தையோடைய உடல் நலத்திலையும் மூத்த சகோதர உறவுகளுடைய உடல் நலத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறதும் எடுக்கும் முயற்சிகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் எதிலும் சிந்தித்து செயல்படுறதும் நல்லது குருவுடைய சஞ்சாரம் பாக்கியஸ்தானத்துல ஆறாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் பாக்கியஸ்தானத்துல உபஜயஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலுமே பொதுவா இயற்கை சுபர் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது யோகமான அமைப்பு தான் அந்த வகையில குரு இங்க பாக்கியில மறந்து நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களையே உங்களுக்கு கொடுப்பார் தந்தை ஆறாம் அதிபதி அதாவது பகை ஸ்தானாதிபதி நோய் ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானத்துல வந்த மறந்த அமைப்பு தந்தையோடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று பின்னடைவை ஏற்படுத்தும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் அக்கறை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தேவை ஆனாலும் ஜூன் பதினைந்துக்கு பிறகு சூரியனுடைய சஞ்சாரம் அதுல கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று முன்னேற்றத்தை கொடுக்கும் குருவுடைய சஞ்சாரம் தந்தையுடைய ஆரோக்கியத்துல சற்று ஏற்படுத்தும் குறிப்பா தந்தைக்கு வயிறு சார்ந்த தொந்தரவுகள் சார்ந்த தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் ஒரு சிலருக்கு தந்தையோட மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகளை பகை உணர்வுகளை ஏற்படுத்தலாம் குறிப்பா அது பொருளாதாரம் சார்ந்த பகையையோ பொருளாதாரம் சார்ந்த வகையில வாக்குவாதங்களையோ அதிகப்படுத்தலாம் ஒரு சிலருக்கு தந்தை கிட்ட இருந்து வந்து பிரிந்திருக்கக்கூடிய சூழலை கொடுக்கும் அது இந்த காலக்கட்டத்தில் நல்லதுன்னே வச்சுக்கோங்களேன் தந்தைகிட்ட இருந்து தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ படிப்பு சார்ந்த வகையிலையோ பிரிவினைய இந்த காலகட்டம் ஏற்படுத்துதுன்னா அது நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க தந்தை கிட்ட இருந்து இந்த பீரியட்ல நீங்க சற்று விலகி இருக்கிறது உங்களுக்கும் தந்தைக்கும் நல்லது அடுத்து தொழில் சாணம் பத்தாம் பாவகத்துல மாத முற்பாதியில செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கிறது பிரச்சனைக்குரிய அமைப்பு தான் தனஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பத்தாம் பாவகத்தில் நீச்ச நிலையில இருக்கிறது தொழில் ரீதியான ஒரு பின்னடைவையும் கொடுக்கும் அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகப்படுத்துறது கணவனுடைய அல்லது மனைவியுடைய வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை கொடுக்கறது குடும்பம் சார்ந்த வகையில நிறைய மனஸ்தாபங்களை கொடுக்கறது குடும்பத்துடைய நிம்மதியை கெடுக்கிறது குடும்பத்தில் சுபகாரியம் செய்யறதுல தடங்கல்கள் உண்டு பண்ணுறது உங்க வாக்குனால உங்க பேச்சுனால சில பிரச்சனைகளை சந்திக்க கூடிய அமைப்பு தன வருமானத்துல தடங்கல்கள் கொடுக்க கூடிய தேதிக்கு பிறகு செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார் இது யோகமான அமைப்பு பொதுவா செவ்வாய் கேது இணைவு கொஞ்சம் தொந்தரவான அமைப்பா இருந்தாலும் லாபஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு யோக அமைப்பா தான் கருதணும் தனஸ்தானாதிபதியும் கலத்தரஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்துல வந்த மறந்த அமைப்பு உங்க வாழ்க்கை துணையால ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் தன வருமானம் பெருகும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் காணக்கூடிய அமைப்பு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் குடும்பத்துக்காக அமைப்பு ஆனாலும் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மூத்த சகோதர உறவுகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சில தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் அதே மாதிரி அதே சமயத்துல மூத்த பிள்ளைகள் சார்ந்த வகையிலையும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அதனால இந்த செவ்வாய்க்கேது இணைவு பதினோராம் பாவகத்துல இருக்கிறது உறவுகளுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று கவனம் எடுத்துக்கிறது நல்லது மற்றபடி எந்தவித தொந்தரவுகளும் பெரும்பாலும் இந்த செவ்வாய்க்கேது இணைவு லாபஸ்தானத்துல ஏற்படுத்தாது மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையில மிக மிக யோகமான காலகட்டம்னு தான் சொல்லணும் இந்த காலகட்டத்தை ஏன்னா பாக்கியஸ்தானத்துல வித்யா காரகனான புதன் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்கிறதும் இங்க சூரியன் இணைவு குரு இணைவு புதன் இணைவு இது எல்லாமே கல்வி சார்ந்த வகையில யோகத்தை கொடுக்க கூடிய அமைப்பு மாணவ மாணவிகளுக்கும் இல்ல உயர்கல்வி டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்து போறீங்க இல்ல டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போக போறீங்க இல்ல ஏற்கனவே ஒரு டிகிரி முடிச்சிட்டு அடுத்த டிகிரி படிக்க போறீங்க இந்த மாதிரி மாணவர்களுக்கெல்லாம் இது பெஸ்டான டைம் நீங்க எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயம் சக்சஸ் இருக்கும் நீங்க எடுக்கும் முடிவுகள் தெளிவா இருக்கும் அந்த முடிவுகளில் ஒரு கிளாரிட்டி இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் புதிய விஷயங்களை கத்துக்கணும் நல்ல மார்க் எடுக்கணும் பெரிய ஆகணும் இப்படி படிப்பு சார்ந்த வகையில எதிலும் அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்தி முன்னேற பாருங்க வீடியோல சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது இருபது சதவீதம் தான் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்